என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால், கருத்தாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்போதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இந்த குறளின் கருத்துக்கள் கதை வடிவில் வந்துள்ளதால் இவை புரிதலுக்கு உபயோகமாகும் என்பதால் இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் 4ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 244ஆம் குறள். குறள் என்னவென்றால், மண்ணுயிர் ஓம்பி அருள்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. இதன் பொருள் என்னவென்றால், நிலைத்து வரும் உயிர்களை காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரை பற்றிய பயம் வராது. கதையை பார்ப்போம். முரளி, முரளி, பால் வந்தாச்சா பாரு. அம்மா தனம் கேட்க, பால் வந்தாச்சு, காய்ச்சி வச்சாச்சு என்றான் முரளி. பள்ளி ஆசிரியர், முரளி அப்பா கிட்ட சொல்லி மரக்கன்றுகள் வாங்கி வர சொன்னேனே என்றார். வனத்துறையில் உள்ள உன் அப்பா மதி உதவ மாட்டாரா என்றார். சார், மரக்கன்றுகள் வாங்கிட்டு வந்து தலைமை ஆசிரியரிடம் காட்டிவிட்டு மண் வெட்டி கிடப்பாறை எல்லாம் வச்சுட்டேன், நீங்க சொன்னா நாங்க நட்டுடுறோம் என்றான் முரளி. வீட்டில் அப்பா, முரளி பைப்ல தண்ணி வரல, பிளம்பரிடம் சொல் என்றார். பிளம்பர் அண்ணன் சண்முகத்திடம் சொல்லிட்டேன், இன்னைக்கு வந்துடுவார் என்றான் முரளி. இப்படி எல்லா செயல்களிலும் முன்னின்று விரைவாக செய்வதால் அவனுக்கு முந்திரி கொட்டை முரளி என்ற பட்டப்பெயர் கூட உண்டு. இது கிண்டலாக வந்த பட்டமல்ல, உழைப்பால் சிறப்பாக வந்த பெயர். ஸ்மார்ட், உழைப்பு, மற்றவர் மீது அக்கறை, அன்பு உள்ளதால் இந்த பெயர் கிடைத்துள்ளது. ஸ்போர்ட்ஸ், படிப்பு எல்லாவற்றிலும் A1 அவன். வீட்டில் உள்ள டைகர் நாய், பிளாக் கேட், பூனை யாவும் முரளியின் ரசிகர்கள், நண்பர்கள். அவனது அன்பால் கவனிப்பால் இது நடந்தது. வனத்துறை மதியுடன் செல்லும் முரளி அங்குள்ள குரங்குகள், பறவைகள், பராமரிக்கப்பட்ட யானைகள், பராமரிக்கும் பாகன்கள் அவருக்கும் செல்ல பிள்ளைதான். தேவையான உணவு பிறவற்றை எடுத்துச் சென்றால் அங்கே ஒரே கலகலப்பு, கொண்டாட்டம்தான். தாய் தந்தை மற்றவைக்கு உடல்நிலை பாதித்தால் பதறி அவர்கள் அவைகள் தேரும் வரை அலைவான் முரளி. பள்ளியில் விளையாட்டில் கூட கபடி, கிரிக்கெட், வாலிபால், ஓட்டம் விளையாட்டு காட்டி மற்றவருக்கு அடிபடா வண்ணம், பாதிப்பு வரா வண்ணம் விளையாடி வெற்றி பெறுவான். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு முடிந்து அரசு தேர்வுகளில் வெற்றி பெற்று தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அதிகாரியாக நியமிக்கப்பட்டான்.
அவன் நியமிக்கப்பட்ட அந்த காஸ்மாபாலிட்டன் நகரத்தை சுற்றி 15 தீயணைப்பு நிலையங்கள் உள்ளன. அங்கு சேரிகளும் உண்டு, வானளாவிய கட்டிடங்களும் உண்டு, தொழிற்சாலைகள் உண்டு, மிருக காட்சிகளை பெரிதாக ஒன்றும் உண்டு. முரளியை பொறுத்தவரை அவனது தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை எப்போதும் ஒவ்வொரு வினாடியும் ரெடியாக முழுமையாக இருக்க வேண்டும் என்ற கொள்கை உடையவன். பம்பரமாக சுற்றி பணியாளர் யாவருக்கும் பயிற்சி, ஃபிட்னஸ் ஏற்பாடுகள் காலம் முழுவதும் செய்தார். மருத்துவமனை, வணிக வளாகம், தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர்கள், குடும்பத் தலைவர்கள் யாவரும் தீ விபத்து தவிர்க்க விழிப்புணர்வு, விபத்து ஏற்பட்டால் என்ன செய்முறை பயிற்சிகள் என ஏற்பாடு செய்து தினம் ஏதாவது பிரச்சனை வரும்போது அவற்றை விளக்குவார். தானாக சென்று சொல்லியும் கொடுப்பார். அந்த சமயங்களில் நேரில் சென்று சிரமங்கள் வரும்போது நேரில் சென்று தானே நேரில் சென்று பணி செய்வார். சேரியில் தீ விபத்து ஏற்பட்ட போது ஓடிச் சென்று உயிர்களை பொருட்களை மீட்பார். எவ்வளவு எச்சரிக்கையாக இருந்தாலும் பணியாளர் திறமையில் வண்டிகள், கருவிகள் பராமரிப்பில் மெத்தனம் இருக்கத்தான் செய்தது. அதனால் பணியாளர் பகையும் அரசு மேலதிகாரிகளிடம் அதிருப்தியும் வரத்தான் செய்தன. ஒருமுறை A1 station பகுதியில் 20 மாடி அடுக்கு கட்டிடத்தில் 7வது மாடியில் தீ. அந்த ஸ்டேஷன் இன்சார்ஜ் அழகேசன் சென்ற வாரம்தான் முரளியிடம் பராமரிப்பு குறைவு நோட்டீஸ் வாங்கி இருந்தார். மருத்துவ விடுப்பு என சென்று லீவில் சென்று விட்டார். முரளியும் அந்த அடுக்குமாடி கட்டிட தீ விபத்திற்கு சென்றார். வண்டியில் லிப்ட் வேலை செய்யவில்லை. வேறு வழியில்லாமல் மற்றவரும் பயந்ததால் தானே 9வது மாடியிலிருந்து 2 கயிறுகள் இறக்கி ஒன்றில் முரளி ஏறி அடுத்த கயிற்றில் நீர் ஓஸ்கள் மேலே இழுக்கப்பட்டு அதன் மூலம் சுவர் ஜன்னல் வழியாக நீர் பாய்ச்சினார். 30 நிமிட போராட்டத்திற்கு பிறகு தீ அணைந்தது. களைப்பில் கீழே இறங்கும் போது 20 அடி உயரத்தில் கைகள் சறுக்கி பிடிப்பை விட கீழே விழுந்தார். இடதுபாத எலும்பு உடைய ஒரு மாதம் விடுப்பிற்கு பிறகு மோட்டரைஸ்டு சக்கர நாற்காலியில் அமர்ந்து மேற்பார்வை செய்ய ஆபீஸ் வந்தார். அன்று மிருகக்காட்சி சாலையில் தீ விபத்து. முரளி மற்றவருடன் சென்றான். யானை ஒட்டகச்சிவிங்கி பகுதியில் தீ. தந்தை சொல்லியும் மற்றவர் சொல்லியும் கேளாமல் சக்கர நாற்காலியின் மோட்டார் ஸ்டார்ட் செய்து ஹோஸுடன் பாய்ந்தார் முரளி. முன்பக்க தீ அணைய மற்றவர்கள் தொடர்ந்தனர். முரளியை விலங்குகள் பதட்டத்தில் ஏதாவது செய்துவிடுமோ என அஞ்சினர். நல்ல வேளை பயந்தபடி எதுவும் நடக்கவில்லை. விலங்குகள் காப்பாற்றப்பட்டது. நல்ல வேளை உயிர் காக்கப்பட்டதால் உயிர் துணிவதே இந்த தொழிலில் சிறப்பு என்று முரளி சொன்னது உறுதியானது. முரளிக்கு அரசாங்கம் வீரப்பதக்கம் கொடுத்து பாராட்டி கௌரவித்தது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நாம் பல கடமைகளை செய்ய வேண்டியுள்ளது. அதில் அந்த கடமைகளுடன் மற்றவர்கள் நலன்கள் இணைத்து செய்யும் போது அதில் கிடைக்கும் திருப்தி என்பது மிகப்பெரிய ஒன்று. அந்த திருப்தி ஒரு சில சமயத்தில் நாம் ஒரு ஓய்வு நேரத்தில் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்போது நினைத்து பார்த்தால் உண்மையிலேயே ரொம்ப ஒரு மனதில் ஆனந்தமாக இருக்கும். சொல்லுவாங்களே சொர்க்கம் அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஒருவேளை சொர்க்கத்தில் இந்த அமைதியும் ரிலாக்ஸும் கிடைக்குமோ, அந்த திருப்தியும் கிடைக்குமோ என்று தெரியாது. மற்றவர்களுக்காக நம் கடமைகளை நாம் செய்யும் போது நம் கடமைகளும் நிறைவேறி அவர்கள் பயன்பெறுவது உண்மையில் மிகப்பெரிய ஒரு தொண்டுதான். இதனால் நாம் பல சிரமங்கள் நடுவே நம் கடமைகளை செய்து நாம் இன்புறும் சூழ்நிலை ஒரு நல்ல தொழில், நல்ல ஒரு தொழிலின் ஒரு அர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனையே திருவள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். சொர்க்கத்தின் இன்பம் இந்த தொழில் செய்த முடிவில் கிடைக்கும் என்பது போல இந்த அர்த்தம் உள்ளது. அதை நினைத்து பார்த்தால் இது உண்மைதான். இதனை நாம் சிந்திப்போம். வேறொரு கதையுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் வரும் கருத்துக்களும் கதையும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வேண்டவை. இக்கதையில் பதிக்கப்பட்ட படங்கள் வலைதளத்தில் இருக்கப்பட்டது. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து அது ஆவர் வாழ்வு சிறந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களுக்கு எங்கள் வணக்கம்.